எத்தனை மணி வரை வேலை பார்ப்பீங்க?
10 மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன்.
எப்போ வருவீங்க?
4 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு புறப்பட்டுருவேன்.
ம்.
4 மணிக்கு புறப்பட்டு க்ளீன் பண்ணி வந்து பிள்ளைகளை ஏற்றுவேன்.
ஓகே. இதனால உங்களுக்கு உடம்பு வலி அந்த மாதிரி ஏதாவது?
அதெல்லாம் நைட்டு மாத்திரை போட்டுக்கிருவேன். தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு பேசாமல் இது பண்ணிடுவேன்.
சரி, இந்த வயசுலயே உழைக்க வேணாம், பேசாம வீட்டில் இருப்போம் அப்படின்ற மாதிரி தாட் எதுவும் வரலையா உங்களுக்கு?
எனக்கு மனசு வராங்கம்மா. உழைச்சவன் அதான் சொல்கிறேன்ல, சாகிறது வரைக்கும் உழைச்சி சாப்பிடுவேன். நான் வந்து 48ல் பிறந்தேன், டிசம்பர் 16. எங்கள் அம்மாவை பார்த்த பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க. அவங்க இறக்கவும் என்னை படிக்க வைக்க ஆள் இல்லை, பூரா விரட்டி விட்டாங்க. 12 வயசுலேருந்து உழைக்கிறேன். உழைச்சா தான் சோறு போட்டாங்க. எனக்கு 77 வயசு ஆகுது இப்போ.
ம்.
இன்னும் உழைப்பேன், இன்னும் நான் நல்லா வேலை பார்ப்பேன், வெயிட்லாம் தூக்குவேன். இன்னும் கொஞ்சம் கால் நடக்க முடியாது, பம்மி பம்மி நடப்பேன், அவ்வளோதான்.
ம். ஓகே தாத்தா, thank you so much. Thank you. வாழ்க்கைனா என்ன நீங்க நினைக்கிறீங்க?
வாழ்க்கைனாக்கா குடும்பம், குழந்தை குட்டி, பேரன் பேத்திகளோட வாழ்கிறாங்க பாரு, அதான் வாழ்க்கை. என்ன மாதிரி அனாதையாக வாழ்கிறதுலாம் வாழ்க்கை கிடையாது. பேத்தியை பார்க்கணும், இந்த பிள்ளைய பார்க்கணுன்ற ஆசையினாலேயே இங்கேருந்து நடந்தே போவேன். நடந்தே போய் இந்த நாடார் வித்தியாசத்தில் பள்ளிக்கூடம் கீரத்தரில் இருக்குது, அந்த ஸ்கூலில் தான் படிக்குது.
ம்.
போய் அங்கே போய் எத்தாப்பில் காத்துக்கிட்டு இருப்பேன். காத்துக்கிட்டு இருந்து பார்த்துட்டு சும்மா எட்ட நட்டு பார்த்துட்டு போயிருவேன்.
ஒரு நிமிஷம்.
புரிய மனுஷனாக பிறந்தவன் ஒருத்தரை சார்ந்து வாழவே கூடாது. தன்னம்பிக்கையோட சுய உழைப்பில் தான் வாழணுமே தவிர, என்ன ஒருத்தர் நமக்கு உதவி செய்வாங்க, ஒருத்தவங்க நம்மளை பார்த்துக்கிடுவாங்க அப்படின்ற எண்ணத்தில் யாருமே வாழக்கூடாது.
Thank you தாத்தா, thank you so much. என்னையும் அழுக வச்சிட்டீங்க நீங்க.
கடையிலலாம் என்ன விலை சொன்னாலும் வாங்கிடுவாங்க.
ம்.
நம்மகிட்ட தான் அப்படி சொல்லுவாங்க.
அக்கா, நீங்க பூ விற்கிறீங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து பேரம் பேசுவாங்களா?
ஆமாம், 20 ரூபாய்னா 10 ரூபான்னு கேட்பாங்க, 30 ரூபாய்னா 20 ரூபான்னு கேட்பாங்க.
ம்.
சரி என்ன செய்ய, அதனால் அனுசரித்து கொடுக்குறோம்.
எதனாலக்கா அப்படி அனுசரித்து கொடுக்குறீங்க?
வியாபாரம் ஓடணும் தான்.
இதனால எவ்வளோக்கா கிடைக்குது லாபம்? அப்படி நீங்கள் அனுசரித்து கொடுத்தீங்க, ஸோ அதனால அன்னைக்கான வருமானம்?
ஒரு நாளைக்கு விற்றா 200 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான்.
ம்.
அது நாயாக பேயா அலையணும்.
சரி, உங்கள் கஷ்டத்தெல்லாம் உங்கள் பசங்கள்ட்டலாம் சொல்லியிருக்கீங்களா இந்த மாதிரி நான்?
அதெல்லாம் பார்க்க தானே செய்கிறாங்க.
ம்.
பார்த்தாலும் என்னைய பாவம்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க அப்பா சும்மா இருந்தாலும் அவங்க அப்பா பாவம்னு சொல்லுவாங்க.
உங்கள் அப்பாவை பாவம்னு சொல்லுவாங்களா? ஏன்?
பூ வேறு கட்டணும், நான் போய் கட்டுவேன். மார்க்கெட் நான் தான் போய் வாங்கணும், எல்லாமே நான் தான் பார்ப்பேன். கட்டி கொண்டுட்டு வருவேன், கட்டை போட்டு வாங்கிட்டு வருவேன், எல்லா வேலையும். ஆனால் ஒரு ஒருத்தவங்க அனுசரித்து வாங்கிடுவாங்க.
ம்.
ஒரு ஒருத்தவங்க தான் ரொம்ப இது பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தவங்களாம் வாங்கிடுவாங்க.
இது ஓகே.
சொன்னால் 20 ரூபாய்னா வாங்கிடுவாங்க.
ம்.
ஒரு ஒருத்தவங்க தான் 10 ரூபாய்க்கு கொடு, 15 ரூபாய்க்கு கொடுவாங்க. கடையிலலாம் என்ன விலை சொன்னாலும் வாங்கிடுவாங்க.
ம்.
நம்மகிட்ட தான் அப்படி சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி சுற்றி சுற்றி வரனால எங்கிட்ட பேரம் பேசுவோம். இருக்கிறவரை உழைக்கணும் தான், முடியலையே என்ன செய்ய.
ம்.
இப்ப இருக்கிற எல்லாருமே கல்யாணம் பண்ணிட்டு அந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு அடுத்து ஒரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறாங்க. அது கரெக்டா தப்பா?
தப்பு தம்பா. தமிழ்நாட்டு பண்பாடுக்கு ஒண்ணு ஒருத்தருக்கு ஒருத்தி தான்.
ஒருத்தருக்கு ஒரு அம்மா தான், அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரே ஒரு காதலி தான்.
அவன் நல்லவனா கெட்டவனா குடியாரனா அவன் பைத்தியக்காரனா கிறுக்கான், அவன் கூட தான் இருந்து வாழணும் கடைசி வரை. இந்த காலத்துல அதை பார்க்க நமக்கு தான் அருவருப்பா இருக்கும், அவங்களுக்கு வைக்க மாட்டேன். அது எப்படிப்பா அது வாழ்க்கை நல்லா இருக்குமா? அது 100 காலத்து பயிருன்னு அந்த காலத்து ஆளுக்க சொல்லும். பட்டிக்காட்டுல பார்த்தீங்கன்னா அப்படித்தான், யாருமே மறப்பறது கிடையாது. டவுன் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாகி போச்சு. 2 இல்லை 3 பிடிக்கும்.
எப்படி?
என்னத்த சொல்ல, நானும் எத்தனை பேர் செய்யாதமான சண்டைலாம் போட்டு தான் பார்த்துருக்கேன். ஆனால் கேட்க மாட்டேங்குது. உங்களுக்கு அது தெரியுமா? தெரியாது பாட்டி, நீங்கெல்லாம் போங்க, விவரம் தெரியாது உங்களுக்கு. நமக்கு விவரம் தெரியாது, அதுங்களுக்கு தான் விவரம் தெரியும். ஒருத்தனை ஒருத்தி கூட வாழவே விவரம் தெரியாது.
நீங்க போய் ஏதாவது சொன்னா அப்படி சொல்லுவீங்க,
அப்படி சொல்லியிருக்காங்க. உனக்கெல்லாம் தெரியாது விவரம், எங்களுக்கு விவரம் தெரியும். ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுன மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்.
சூப்பர் தான், நன்றி தான், சூப்பர் தான்.
வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
காசு பணம் இருந்தால் சந்தோஷம்.
வாழ்க்கையில ஒரே ஒரு தத்துவம் தான், பணம்.
காசு பணம் இல்லைன்னா நிம்மதி பூரா போயிருச்சு. வாழ்க்கையே அப்படி தானே இருக்குது. இப்போ நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் தான். சின்ன பிள்ளையிலேருந்துமே அப்பளம் போட்டு வேலை பார்த்தவங்க தான் நாங்கள். நிம்மதி இருக்குது, இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுறதோட அந்த நிம்மதியும் இருக்குது. சந்தோஷம், பிள்ளைய புருஷன் எல்லாரும் இருக்கிறதுனால சந்தோஷமா இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு தான் வீட்டில் வேலை பார்க்குறது, அங்கிட்டு இங்கிட்டு போய் வேலை பார்க்குறோம், சுற்றி வர்றோம், நிம்மதியாக கொஞ்ச நேரம் இருக்கும்ல, அந்த சந்தோஷம். பிள்ளை குட்டியே தான் நம்மளுக்கு சந்தோஷம். பிள்ளை குட்டியே புருஷன் எல்லாரும் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்கலாம்ல. அடுத்தவங்க காசில் சாப்பிட்றவங்க கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்க, அப்புறம் ரொம்ப கஷ்டம்தான் படுவாங்க. இது உழைச்சி சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு இதாக இருக்கும், அதுதான் நிம்மதி.
நிம்மதி.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
வாழ்க்கைக்கு ஒரு துணை வந்து எப்பயுமே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ பொண்ணுன்ற எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குழந்தை பெற்றுக்கிட்டா மட்டும் அந்த வாழ்க்கை கிடையாது. உன்னைய போய் லவ் பண்ண பாரு, உன்னைய போய் கல்யாணம் முடிச்ச பாரு சில பேர் இருக்காங்க. ஆனால் கடைசி வரை நீ தான் வேணுன்றவங்க இருக்காங்க. காசு பணத்துக்கு இல்லாமல் வாழ்க்கையில் வந்து பணம் முக்கியம்தான். ஆனால் எல்லா இடத்துலையும் அந்த பணம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிடாது.
என்னையா காசு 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 பணம்.
பணத்தை வச்செல்லாம் திங்க முடியுமா? சில நேரத்தில் வந்து பணம் இல்லாமல் நம்ம ஹெல்ப் பண்ணுறவங்க தான் நம்ம பாசத்தோட நேசத்தோட வச்சுக்கணும் எல்லாமே. என் ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க கஷ்டத்தை பூரா நிறைவேற்றுறதுக்கு சில சில வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவேன். என் ஒய்ஃபை இழந்ததெல்லாம் மீட்டு கொடுப்பேன். 7 7 ஜென்மத்தில் என் ஒய்ஃபு எனக்கு தான், வேற யாருக்கும் கொடுக்காது. 7 7 ஜென்மத்தில் என் ஒய்ஃப் எனக்கு தான். I love you.